வேறு லெவலில் அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். விஷால் கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பார்க்குறப்ப விஷால் எதையுமே நம்பாமல் கோச்சிக்கிட்டு அவர் மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. மொட்டை மாடியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு நம்ம இசை மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம சொல்கிறது ஏதாவது பேசி புரிய வச்சிடலான்னு பார்த்தா என்னது இப்படியெல்லாம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசை மாட்டு உட்காந்துட்டு இருக்கிறப்ப மணி 10ன்னு காட்டுறாங்க, அப்புறம் 10:30ன்னு காட்டுறாங்க, 11ன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. என்னது இவ்வளோ நேரம் ஆகியும் விஷாலை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது மொட்டை மாடியில் இருக்காரான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போகிறாங்க. அப்படியே யாருக்கும் தெரியாமல் கதவை திறந்துட்டு சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா மொட்டை மாடியில் இல்லை. கீழே இறங்கி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல கார்டன்லேயும் இல்லை. விஷால் மாட்டுக்கும் ஏதோ ஒரு இடத்துக்கு பைக் எடுத்துகிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு. அச்சச்சோ, இவர் வீட்டில் இல்லைன்னு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களே. என்னை பொறுத்தளவு இந்த வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை தேடி ஃபோன் பண்ணுறாங்க நம்ம இசை. அப்பன்னு பார்த்து நிதானம் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் உளர்றாங்க. விஷால் விஷால், நான் இசை பேசுகிறேன் விஷால், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் விஷால் புரிஞ்சிக்காமல் இப்படி பண்ணுறீங்க? நான் புரிஞ்சிக்காமல் பண்ணுறேன்னா இல்லை நீங்கள் எல்லாரும் இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நான் என்ன நினைக்கணும் என்ன செய்யணும்னு என் வாழ்க்கையில் நீங்கள் தானே முடிவெடுக்கிறீங்க. ஒருத்தன் பேசவே மாட்டான், எதிர்த்து கேள்வி கேட்கவே மாட்டான்னா அவனை இப்படியா போட்டு பாடாப்படுத்துவீங்க? என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை எவனுக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு விஷால் எனக்கு என்னன்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் முதல்ல எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல இன்னொருத்தர் ஃபோன் அடிக்கிறாரு. என்னம்மா ஆச்சு? இவரை பார்த்தா கல்யாணம் பண்ண ஒரு மாதிரி இருக்கு. ஆமாண்ணே, இன்றைக்கி தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, கொஞ்சம் கோவத்தில் இருக்கார், இப்போ எங்கே இருக்காருன்னு சொல்ல முடியுமாண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நான் இங்கேயே ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் வந்து சொல்லிடுறாங்க. வேக வேகமாக இசை யாருக்கும் தெரியாமல் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, அண்ணா ரொம்ப thanks அண்ணே, நீங்கள் இந்த அளவுக்கு வந்து உதவி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ரொம்ப நன்றிண்ணே. பரவாயில்ல இருக்கட்டும்மா, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் யாரையாவது துணைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்லம்மா அப்படின்னு அந்த ஒரு மனுஷன் வந்து கேட்டுட்டு இருக்காப்புல. உடனே, இல்லைண்ணே நீங்கள் சொன்ன வரைக்கும் ரொம்ப சந்தோஷண்ணே, நான் பார்த்துக்கிறேன், எதுவும் உதவி வேணுமாமா? இல்லைண்ணே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னா அவர் மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. விஷாலோட செல் எடுத்து அப்படியே வண்டிக்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. விஷால், ஏன் விஷால் இப்படி பண்ணுறீங்க? மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கலாம், உங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறீங்க? இங்கேயும் நீ வந்துட்டியா, என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா? நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன், நான் இங்கேயே இருக்கேன், நான் எப்படி போனால் உங்களுக்கு என்னங்கிற மாதிரி விஷால் வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் உங்களெல்லாம் விட்டுற முடியாதுன்னு சொல்லிட்டு விஷாலை அப்படியே வந்து வண்டியில் கெட்டியமாக பின்னாடி வந்து கஷ்டப்பட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்த உடனே இவர் இப்படியே பண்ணால் சரி வராதேன்னு சொல்லிட்டு துப்பட்டாவை எடுத்து அப்படியே விஷாலையும் அவங்களையும் சேர்த்து வச்சு கட்டிக்கிட்டு அப்படியே வந்து விஷால் சொன்ன பேச்சை கேளுங்க, என்னை பிடிச்சிட்டு வந்து உட்காருங்கிற மாதிரி இசை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போ, எனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்குது, எனக்கு இங்கேருந்து போகணும், வீட்டுக்கு மட்டும் போகாத, வேறு எங்கே வேணாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ஆடுறாரு, அந்த பக்கம் ஆடுறாரு. உடனே ஏன் விஷால் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க, கொஞ்சம் பேசாமல் இருங்க, அம்மா இங்கே வந்தால் என்ன ஆகும் தெரியும்ல, ஆமாம் இதை சொல்லி சொல்லி தானே எப்போதும் இப்படியே பண்ணுறீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல விஷால் வந்து அப்படியே இசை மேலே வந்து சாஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்ரீஜா கிட்ட வந்து உச்சகட்ட கோவத்தில் வந்து இது எல்லாத்தையுமே நான் தடுப்பேன், உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, அதையும் தான் நான் பார்க்கலான்னு நேரடியாக வந்து சவால் விட்டுட்டு ராகவன் மாட்டுக்கும் மொட்டை மாடிக்கு வந்து போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு அப்படியே விஷால் இருக்கிற ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல விஷாலும் இல்லை, இசையும் இல்லை. ஓகே, மொதல் நாள் அதுமாவே வந்து ஓடிட்டாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வீட்டில் அடுத்தது என்னென்ன நடக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன், காலையில் என்னோட குட்டி கலாட்டாவை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. எப்படியோ நம்ம ரூமில் நம்ம நிம்மதியாக தூங்குறோம்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா மட்டுக்கு நிம்மதியாக வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க எல்லாரும் பாட்டப்பட்டால் நம்ம நிம்மதியாக தூங்கணுங்கிற மாதிரி அவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இசையும் விஷாலும் கேஷுவலாக வந்து பைக்கில் ஆல்மோஸ்ட் வீடு கிட்டே வந்து வந்துட்டாங்க. சிந்தாமணி வந்து மாடியில் போய் நிற்கிறாங்க. ஓ, ராகவன் வந்து இவ்வளோ சோகமாக நிற்கிறாப்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் அவங்க வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப பைக் சத்தம் கேட்குது. விஷாலும் இவங்களும் வந்து ஒத்துமையாக ராசியாகிற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. என்னடா அது, நேத்தி வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி என்னடா இவ்வளோ ராசியாக இருக்காங்களே, இதை முதல்ல ஸ்ரீஜா கிட்ட சொல்லியே ஆகணும், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ராகவ் வேற மொட்டை மாடியில் இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எப்படி இதெல்லாம் வந்து நடக்குதுன்னு அப்படியே வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து டக்குன்னு இசை மாட்டுக்கு மேலே பார்க்கும்போது யாரோ ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஆமாம் ஃபோட்டோ எடுத்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு விஷாலும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து இறங்குங்க, முதல்ல நம்ம ரூமுக்கு போவோம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஸ்ரீஜா கதவை திறன்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து கதவை வந்து தட்டுறாங்க. உடனே என்ன ஆச்சு இந்த நேரம்னு பார்த்து கதவை தட்டுறீங்களே, ராகவன் தான் மொட்டை மாடியில் இருக்கான், எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன நடக்குது தெரியுமா, விஷாலும் இசையும் ராசி ஆகிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரூமுக்கு போய் பார்த்தேன், அவங்க ரெண்டு பேர் ரூம்லேயே இல்லை, அவங்க எங்கேயாவது வந்து சோகமாக இந்த வீட்டில் எங்கேயாவது உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க, அது தெரிஞ்சுட்டு பேசுங்க, இந்த ஃபோட்டோவை பார்த்தியான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து வராங்க. பார்த்தியா இதே மாதிரி வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம கையில் எதுவும் இல்லை, விஷால் இசை சொல்கிறத நம்பாத வரைக்கும் தான் இங்கே நம்ம நினச்சது எல்லாம் நடக்கும். ராகவுக்கு ஆல்ரெடி எல்லாமே தெரியும் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம். விஷால் மட்டும் ஆதரவு காட்டிட்டான் அதுக்கப்புறம் இங்கே நடக்கிறதே வேறையாயிடும்.
பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். விஷாலை கடைசி வரைக்கும் நம்ம முட்டாளாக தான் வச்சுக்கணும். அவன் என் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கணும். என்னை பார்த்தாலே அவன் 10 அடி தள்ளி நிற்கிற மாதிரி நான் சென்டிமெண்ட்டாக வந்து பேசிக்கிட்டே இருப்பேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுமா, ஒரே ஒரு விஷயந்தான், பார்த்து உஷாராக இருந்துக்க. விஷால் நம்மளை நம்புற வரைக்கும் தான் இந்த வீட்டில் நம்மளால் வந்து சர்வே ஆக முடியும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இதை கேட்ட உடனே நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடாத, ஏதாவது யோசிச்சுட்டே இரு, காலையில் வந்து நம்ம இது எல்லாத்தையும் சாதகமாக மாற்றணுங்கிற மாதிரி சிந்தாமணியும் அவங்களும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஷால் வாங்க வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு விஷால் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வரமாட்டேன், நான் இங்கேயே தான் உட்காந்துப்பேன் அப்படின்னு விஷால் வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் விஷால் படுத்துறீங்க, நீ தான் என்னோடய மனைவி, இனிமேட் நீ தான் எல்லாத்தையும் வந்து தாங்கிக்கணும், நான் தாங்கிக்க ரெடியாக இருக்கேன், நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னால் வர முடியாது, ஏன் விஷால் இப்படி பண்ணுறீங்க? அவங்க வேற ஒரு பக்கம் போனால் விஷால் வேற ஒரு பக்கம் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. சோபாவில் அப்படியே வந்து பொத்துன்னு வந்து உழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே வந்து பாட்டெல்லாம் வந்து பாடுறாங்க. இதை பார்த்த உடனே அம்மா வந்து என்ன ஆகும் தெரியுமில்ல, என்னது அம்மா வந்துருவாங்களா உஸ்ஸுங்கிற மாதிரி விஷாலே வந்து சத்தம் கொடுக்குறாப்புல அந்த இடத்துல. அப்படி இருக்குல்ல, பயம் இருக்குல்ல, ஆமாம் ஆமாம் பயம் இருக்குது, அமைதியாக பேசுன்னு விஷாலும் அஸ்கி வயசில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போனா மரியாதையாக நம்ம ரெண்டு பேரும் மாடிக்கு போய் தூங்கிடலாம், அப்போ தான் அம்மா வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க, அப்படியா சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒத்துமையாக படியில் ஏறலான் இருக்கிறப்ப இவர் இப்படியே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு விஷாலோட காலையும் நம்ம இசையோட காலையும் கீழே வந்து கட்டிக்கிறாங்க. இப்போ எப்படி நவுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே மாடிப்படியில் வந்து ஏறுறாங்க. இவரை கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகுதே, இவ்வளோ மல்லு கட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு மாடி ஏறினதுக்கப்புறம் வாங்க விஷால் போகலாம் இங்கேருந்து, நம்ம ரூம் இந்த பக்கமாக இருக்குது, இல்லை இந்த பக்கம் இருக்குது, அச்சச்சோ அது அம்மாவோட ரூம், தேவையில்லாமல் நீங்களே வந்து கஷ்டத்தில் வந்து சுமந்துக்காதீங்க, இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் அம்மாவை பார்த்தா சரி வராது, இல்லை எனக்கு தெரியும் இது என்னோட வீடு, இதுதான் என்னோட ரூமுங்கிற மாதிரி சுபத்ரா ரூம் பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க. அச்சச்சோ இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு சுத்தமாக வந்து தெரியலையே, கடவுளே நீ தான்ப்பா காப்பாற்றணும், இவர் எப்படி இருந்தாலும் யாரும் பார்க்காத அளவுக்கு நான் பெட்ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து இசை வந்து மல்லு கட்டி அப்படியே இந்த பக்கம் இழுத்துட்டு வந்துட்டு இதாங்க உங்கள் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் இதான் என்னோடய ரூமுங்கிற மாதிரி விஷாலும் சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக அவங்க மாட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து காலில் வந்து கட்டியிருக்கிறனால விஷால் வந்து டக்குன்னு வந்து பெட்டில் வந்து விழுவுறாங்க. உடனே இசையும் பின்னாடியே வந்து அவங்க மேலே வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் என்ன மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.